வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாங்கட்டை, முல்லைத்தீவு மாவட்டம் மூன்றாங்கட்டைன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் வந்து முல்லைத்தீவை வந்து ஃபுல்லாக காட்டுறோக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி ஓராம் மாதம் ஒன்பதாம் தேதி போய்கொண்டிருக்கிறோம். மழை வெள்ளம் பெரிய சூறாவளி என்றெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி அடிச்சிருக்கோம் காட்டுவோம் அப்படின்னு போய்கொண்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ தட்டா பாருங்க. அப்படியான சூழ்நிலைகள் இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக காட்டுவோம். நாங்கள் வந்து மீடியாவுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் சில விஷயத்தை நாங்கள் பயப்படாமல் காட்டணும், மக்கள் பார்க்கணும். மக்கள் இல்லை புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளும் பார்க்கணும். என்ன சொல்லுங்க பாப்போம். நீங்கள் குடும்பம் இங்கே இருக்கும், அங்கே வந்து நீங்கள் கஷ்டப்படுவீர்கள், யோசிப்பீர்கள், எங்களோட பிள்ளைகள் மனைவி பிள்ளைகள் எப்படி கஷ்டப்படணுமோ, என்ன நடக்கும் எது நடக்கும் நீங்கள் சொல்லி கஷ்டப்படுவீர்கள். அதுகளை வந்து நாங்கள் காட்ட தயார். ஓகே, இந்த யூடியூப்பை நீங்கள் புதுசாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பாருங்க, இதை பாருங்க. <laughs> ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வட்டுவால் பாலத்துக்கு வந்துட்டோம். வட்டுவால் பாலத்துலேருந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு இடமும் இன்னும் தண்ணியோ எந்த ஒரு மாற்றமும் இல்லையா. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தயவு செய்து பாருங்க பாருங்க. காலமாக போட்ட வீடியோவில் தண்ணி வந்திருக்குன்னு போட்டாங்களேன்னு சொன்னால் பின்னரம் தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். அவ்வளோத்துக்கு எந்த மாற்றமும் இல்லை. இந்த பாருங்க, இந்த பாருங்க, ஒரு மாற்றமும் இல்லை. ரோட்டு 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 வந்து செய்கிற செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாற்றமும் இல்லை. இதில் இதில் இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க. இது வந்து வட்டுவால் பாலம். நான் போகிறது வந்து வட்டுவால் பாலம். இன்னொரு கவலை, இந்த வட்டுவால் பாலமுங்க எங்கட காலத்தில் இருந்த பாலம் வந்து உடப்பட்டு இருக்குது. அதான் ஒரு கவலை எனக்கு. மற்றும்படி வேறு எந்த ஒரு மாற்றமும் இதில் இல்லை. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இந்தா நீங்கள் பார்க்கலாம். அப்படியே அப்படியே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய அளவுக்கு ஒரு மாற்றமும் இல்லை. காற்று குறைஞ்சிருக்குது, காற்று வந்து குறைஞ்சிருக்குது. உண்மையாகவே சொல்ல போனால் இந்த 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 பாலம் வந்து இந்த பாலம் வந்து உடைக்கிறது உடைக்கிறத வந்து நான் கண்கூட காட்டுறேன் பாருங்க. எங்களோட பாலத்தை வந்து இந்த இந்த பாலத்தை வந்து அப்படியே இருக்க விட்டு அங்கால ஒரு பாதை அமைச்சிருக்கலாம். என்ன காரணம்னு சொன்னால் இது வந்து எங்களுடைய ஒரு நினைவு சின்னமாக இருந்திருக்கும். அந்த நினைவு சின்னம் அழிக்கப்படுது. அதான் ஒரு சின்ன ஒரு எனக்கு ஒரு ஏக்கம், கவலை. மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லையா. என்ன நான் சொல்கிறது நிறைய பேருக்கு விளங்கும் நினைக்கிறேன். இது வந்து எங்களுக்கு ஒரு நினைவு சின்னம் தானே. என்ன இது வந்து உடைக்கப்படுது. அங்கால போடுபட்டு இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே அங்கே பாருங்க, அங்கே அங்கால வந்து வேறு பாதை மாற்றி அமைச்சு கொண்டு இருக்கணும். ஓகே, மாற்றம் வேணும், மாற்றம் வேணும், நிறைய மாற்றங்கள் வரணும். இந்த இது வந்து வேறு ஒரு பாதை அடித்து அப்படி போகுது. ஆனால் இந்த நான் நிற்கிற இடம் வந்து வட்டுவால் பாலம் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தானே. வட்டுவால் பாலம் என்று சொன்னால் மறக்க முடியாத ஒரு ஞாபகங்கள்.
ஆனால் மறக்க முடியாத ஞாபகங்கள் நிறைய இருந்தது. ஒரு சின்ன கவலை கவலை சின்ன கவலை இருக்கிறோடியா நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து வட்டுவால் பாலம் வந்து எங்களுடைய ஒரு ஞாபக சின்னமாக நாங்கள் வச்சிருந்திருக்கலாம். இந்த பாலம் என்று சொன்னால் எப்படி என்று தெரியும். ஓகே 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 மாற்றம் வந்து வேறு கையில் இருக்குது. அது மாறிக்கொண்டு போவதுக்குள்ளே நாங்கள் ஒன்றும் செய்யலாதானே. அப்படியே நீங்கள் பார்க்கலாம். பெரிய அளவுக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து பெரிய அனர்த்தமோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து டைம் சொல்லணுமா? டைம் வந்து நாலு பதினொன்று நாலு பதினொன்று. பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை, பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை. மழை குறைஞ்சிருக்கு, காற்று குறைஞ்சிருக்கு. ஓகே, அந்த பெரிய அனர்த்தத்துக்குரிய ஒரு சூழ்நிலை ஒன்றும் இல்லை. மக்களை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு கொள்ளுங்க. இப்போ இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் உன்னிப்பாக நம்பி நம்பணும், பார்க்கணும். மாற்றம் எதுவும் இருக்கும்னு ஆ ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நாங்கள் இங்கே இந்த என்ன உண்டு, சனப்புழக்கம் குறைஞ்சிருக்கு, சனப்புழக்கம் குறைஞ்சிருக்கு, அவ்வளவுதான் மாற்றம். விடிய பார்த்த வீடியோக்களில் நானும் பயந்துட்டேன். முல்லைத்தீவு மாவட்டம் என்று சொல்லக்குள்ள என்னடாப்பா சுனாமி அடிச்சிருமோ சூறாவளி வந்துருமோன்னு சொல்லி நானும் பயந்து தான். பெரிய அளவுக்கு அவ்வளோத்துக்கு ஒரு ஒரு இது இல்லை, வரக்கூடாது. கடவுளை நாங்களும் கும்பிடுவோம் என்ன, நாங்கள்லாம் இங்கே வாழ்கிறோம். ஓகே, இந்தா பாருங்க வாகனங்கள் போய்க்கொண்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்ன உறவுகளே பாருங்க பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இங்கே இங்கே கடல் கடல் உண்மையிலேயே கடல் வந்து மாற்றமாக இருக்குது. காற்று வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இப்போ வந்து காற்று குறைஞ்சிருக்கு, காற்று குறைஞ்சிருக்கு. அடுத்து நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு, முல்லைத்தீவு கடற்கரை சைட்டு, வேத கோயில் இருக்குது. அப்படியே வந்து நாங்கள் வந்து வட்டுவால் வட்டுவால் மற்ற பக்கம் போக போகிறோமா? ஓகே ஓகே இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, நான் வந்து முல்லைத்தீவு டவுனுக்குள்ள ஒரு பெரிய மாடி மேலே நின்று தான் எடுக்கிறேன். முல்லைத்தீவின் ஒரு சூழ்நிலையை எப்படி காட்டுறேன்னு பாருங்க. ஒரு மூன்று மாடி கட்டுறதுக்கு மேலே நின்று தான் எடுத்துட்டு இருக்கு. கடல் கடல் உண்மையிலேயே கடல் அடிக்குது தானே. ஒரு பெரிய ஒரு அபாய எச்சரிக்கை தான். என்ன அந்த ஒரு உண்மையை சொன்னா என்ன, இந்த வீடியோக்காண்டி ஒரு உயிரை வருத்த மாதிரி தான் வந்து நின்று நான் வீடியோ எடுத்து நிற்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ ஒரு தூரத்தில் இருக்குன்னு பாருங்க. இங்கே இப்படியான இடத்துக்கிட்ட தான் நின்று எடுத்து நிற்கிறேன். பிரச்சனை இல்லை, ஏதாச்சும் ஒன்று சாதிச்ச மண்டு இருக்கணும் இல்லை. தான் பாருங்க, தான் பாருங்க. உண்மையிலே கடல் வந்து கடல் வந்து கடுமையான ஒரு இதெல்லாம் இருக்குது. இந்தா இங்க பாருங்க, இங்க கடல் வந்து கடுமையான ஒரு இதில் அடிச்சோட்டு தான் இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பார்த்துட்டியல. இதை பாருங்க, இதை பாருங்க, இங்க இங்க பாருங்க எப்படி இருக்காண்டு. முல்லைத்தீவு வந்து இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற கோலம் இதுதானே, இப்படித்தான் இருக்கு. இங்க இப்ப வந்து காத்து குறைஞ்சிருக்குது. இங்க இங்க பாருங்க, இந்த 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 தென்னைன்ற கோலத்தை பாருங்க, எப்படி இருக்காண்டு பாருங்க. இங்க இந்த இந்த தென்னையை பாருங்க. இங்க இப்ப வந்து கொஞ்சம் காத்து குறைஞ்சிருக்கு. இங்க கடல் அடி கூட என்ன சொல்லுங்க பாப்போம். இங்க தண்ணி வந்து கடல் அடிச்சு இந்த பக்கம் வந்திருக்கு. இங்க இந்த ரோட்டு ரோட்டுக்கு ஏத்தி இருக்கு. இப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க இந்த தண்ணியை பாருங்க. இங்க இது கடல்ல இருந்து அடிச்ச தண்ணி வந்து இப்படியே அடிச்சு இப்படியே வந்து இங்க இந்தால வந்துதான் போயிருக்குது. வணக்கம் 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 உறவுகளே. இப்ப பாருங்க கடல் கொந்தளிப்பா பாருங்க. வா முல்லைத்தீவுல வந்து இதே இது இப்படிதான் இருக்குது. எது இந்தா பாருங்க, இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க முல்லைத்தீவு கடல் இதா, இது முல்லைத்தீவு கடல் எப்படி காட்சி அளிக்குதுன்னு பாருங்க. இத பாருங்க, இத பாருங்க, அங்க பாருங்க மரங்கள் என்ன பாடுபடுதுன்னு. அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க. இங்க இது முல்லைத்தீவு கடல். முல்லைத்தீவு கடல் இந்த கோலத்துல இருக்கு இன்றைக்கா.
இப்போ பாருங்க வா, கடல் கடல் செய்த பாருங்க. இங்க உண்மையிலேயே கடல் வந்து கடும் மோசமான ஒரு இதாக தான் அடிச்சோண்டு இருக்கு. அப்படியே பாருங்க, இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க, காத்துகளை பாருங்க எப்படி இருக்காண்டு. இது வந்து முல்லைத்தீவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு சந்தைக்கு நிற்கிறோம். மலையாளத்தில் நிலைஞ்சோண்டு வந்தது தான். ஆனால் இப்போ இப்போ இந்த மட்டில் வந்து பார்த்த அளவுக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தையும் தெரியலை. இந்தா உள்ளுக்கெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. ஆ மேலே தகரங்கள் பிடுங்கப்பட்டிருக்கா? ஆ ஆ ஆ தகரங்கள் பிடுங்கப்பட்டிருக்கா. எது?
அந்த இந்த தகரம் அந்த தகரம் எல்லாம் போடுங்க இந்த காத்து.
ஆ அதெல்லாம் தகரம் பிடுங்கப்பட்டுட்டுதா? ஆ ஆ அந்த வெளிச்சமாக தெரிகிற இடமெல்லாம் தகரம் பிடுங்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த காற்று காற்று கூட தான் அன்றைக்கி என்ன?
காத்து உரம் தான்.
காற்று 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 காற்று. ஓகே, இன்றைக்கு மாற்றம் தானே என்ன? என்ன சொல்லுங்க பாப்போம். இந்த மரக்கறியெல்லாம் இப்படியே அள்ளி போட்டாச்சு, அதை ஓரளவுக்கு விற்று தான் அவையிலும் போகலாம். லாபம் ஏதாச்சும் பெறாட்டியும் பிரச்சனை இல்லை, முதலாச்சும் பெறணும் இல்லை. ஆனால் கடும் மாற்றம் தான். உங்களுக்கு நான் முன்னுக்கே காட்டியிருந்தேன், நான் பார்த்தீங்கல்லான்னு. என்ன சொல்லுங்க பாப்போம். வானிலை வந்து சொல்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் பெரிய அளவில் இன்னும் கடையால் பூட்டி அப்படியான ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலைகளுக்கெல்லாம் வரையில. பார்க்கலாம், நீங்களே பார்க்கலாம் பாருங்க. இங்கே பாருங்க, எப்படின்னு சொன்னால் முல்லைத்தீவு கடற்கரை பொடியல் வந்து கரம் போட்டு அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சாரியா கேட்காம எடுக்கிறேன், முகம் காட்ட மாட்டேன். ஓகேயா, இங்கே பாருங்க, அவ்வளோத்துக்கு பெரிய பதட்ட சூழ்நிலை ஒன்றும் இல்லை, நீங்களே பார்க்கலாம். என்ன சொல்லுங்க அப்போ உறவுகளே, பொய் சொல்லி ஒரு வீடியோ போடக்கூடாது. சூழ்நிலையை காட்டினால் நீங்கள் எங்கே இருந்தாலும் பயப்படாமல் இருப்பீர்கள் இல்லை. இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, வே. சரியா, இவ்வளவு தான். அப்படியே நான் பஜாரை காட்டுறேன் பாருங்க. சூழ்நிலை வந்து பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை, ஆனால் மாறலாம் மாறலாம். சொன்ன மாதிரி சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் இப்போ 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 வந்து நான் பார்த்த அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மாற்றமாக என் கண்ணுக்கு படையலை. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. மற்ற.